அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ அது பிரச்சனை ஏன் வருதுன்னு யாருமே பார்க்கறதில்ல, தெரிஞ்சுக்கிறதில்ல, தெரிஞ்ச விரும்புக்கிறதுக்கு இல்லை. எனக்கு பிரச்சனை எனக்கு பிரச்சனைன்னு தான் புலம்புறாங்க. அப்போ பிரச்சனைங்கிறதே வந்து எல்லோரும் சொல்கிறாங்க, தொடர்ந்து ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுன்னா யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, இல்லை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது செய்வினையே கிடையாது. அதாவது அவரவர்கள் என்ன செயல்கள் செய்தாதோ அதற்கான ரிசல்ட்டு தான் அது. அது அப்போ செய்வினைனா என்னன்னா செயல்வினை தான் செய்வினை. இப்போ செ செயல்வினை என்ன அப்படின்னா, இப்போ உங்கள் குடும்ப நபர்கிட்டேயோ உறவினர்கள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ இவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் பேசுகிறப்போ ஒரு மறுப்பு பேச்சு, விதண்டாவாதம், எதிர்ப்பு, இந்த மாதிரி பல பேச்சுக்கள் வரும். அந்த சூழலில் வந்து அவங்க ஒன்று உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கலாம், ஏதோ ஒரு சூழலில் கேட்குறப்ப நீங்கள் முரம்பா முரண்பாடோட வார்த்தைகளோ, நான் ஏன் செய்யணும், எனக்கெல்லாம் தேவையில்லை, எனக்கெல்லாம் அவசியம் இல்லை, உங்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன் உங்களுக்கு கை கால் இருக்குது, போட்டு சாப்பிட தெரியாதா, எடுத்துக்க தெரியாதா, இப்படியெல்லாம் பேசுவாங்க. இப்போ ஒன்று ஆஸ்பத்திரியில் படுத்துகிட்ருக்கலாம், அவங்க வந்து முடியாமல் ஒன்று கேட்கலாம். அப்போ வந்து சும்மா பொழுதன்னைக்கு இப்படி நச்சிட்டே இருந்தால் நான் என்ன செஞ்சுக்கிட்டா இருக்க முடியும், உங்கள் கூடவேவா இருக்க முடியும், நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணுமில்ல, எனக்கு இந்த வேலை இருக்குது, குழந்தைகளை பார்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இப்படியெல்லாம் என்னை டென்ஷன் படுத்திகிட்டே இருந்தால் நான் உங்களை பார்க்குறதா அவங்கள பார்க்குறதா இப்படின்னு சொல்லி கடினமான வார்த்தைகளை ஒரு சில நேரத்தில் பயன்படுத்திடுவாங்க. இதுதான் செயல்வினை அப்படின்னு சொல்கிறோம். இது எப்போ இவங்களுக்கு பிரச்சனை வரும்னா, இவங்கனால ஒரு சூழலை சமாளிக்க முடியாத பட்சத்தில் ஒரு இக்கட்டான சூழல் வர்றப்ப இவங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழல் இல்லாதப்ப இவங்க எதிர்வினையை காமிப்பாங்க. அந்த எதிர்வினை தான் முரண்பாடு, அந்த முரண்பாடு தான் பிரச்சனை. அப்போது இவங்க என்ன யாருக்கு செய்தாங்களோ அதே ஃப்ளோ இவங்களுக்கும் வரும். அப்போ இவங்களுக்கு தேவையான அந்த கம்ஃபர்டபுள் கிடைக்கலங்கிறப்ப பிரச்சனை பண்ணுறாங்க. இதுதான் இவங்க மற்றவங்க உணர்வுகளை உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு செய்ய தெரியாது. ஆனால் இவர்களோட உணர்வு உணர்வை உணர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க எல்லாமே செஞ்சு கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இதுதான் செயல்வினை. இது எங்கேயுமே போகாது. இது இவங்களுக்கு சொன்னாலும் புரியாது, எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனையில் இருக்கிறவங்க, இந்த முரண்பாடோடு இருக்கிறவங்களோட கேரக்டர் பார்த்தோம்னா எதுக்குமே தன்னை தக அமைச்சிக்க மாட்டாங்க. தனக்கு சந்தோஷமாக இருந்தால் சிரித்து பேசுவாங்க, தனக்கு தேவையாக இருந்தால் கூப்பிட்டு பேசுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. தனக்கும் அவர்களுக்கும் தொடர்பே இல்லைன்னா, அதாவது இது ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் கிடையாது, அம்மா மகள், அப்பா மகள், அப்பா மகன், இந்த மாதிரி உடன் பிறந்தவர்கள், லைஃப் பார்ட்னர், இந்த மாதிரி சர்க்கிளிங்கோட இந்த சூழல் உருவாகுது.
அப்போது தொடர்ந்து ஒருத்தருக்கு பிரச்சனை வருது, ஒருத்தர் சந்தோஷமாகவே இருக்கிறாங்க, ஒருத்தர் சோகமாகவே இருக்கிறாங்கன்னா அதை முறைப்படுத்தணும். முறைப்படுத்தலைன்னா இந்த செய்வினை அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளே போய் நம்ம மனசு சிக்கிக்கும். முடக்கும் நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் MSK life clinic foundation வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் வளர்ச்சி அடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.